சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேல் துறைமுகங்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல், கவுதிகள் அட்டகாசம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. கமாசுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் சரக்கு கப்பல்களை சிறைப்பிடிக்கும் செயலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அரபிக்கடலின் ஏடன் வளைகுடா சென்று கொண்டிருந்து சரக்கு கப்பலை குறிவைத்து கவுதி கிளர்ச்சியாளர்கள் இன்று ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சரக்கு கப்பலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. ஏவுகணை கப்பலுக்கு மிக அருகே கடலில் விழுந்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் கப்பலில் இருந்து மாலுமிகள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. அதேபோல் இஸ்ரேலின் துறைமுக நகரமான எலியட் நகரை குறிவைத்து கவுதி கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன் தாக்குதல் நடத்தினர். ஆனால் இஸ்ரேல் எல்லைக்குள் வந்த ட்ரோனை அந்த நாட்டு படையினர் நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தினர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. நாடாவின் புதிய பொது செயலாளர் தெரிவு பாராட்டும் கூட்டணி நாடுகள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. நேட்டோ ஒன்று அதிகாரப்பூர்வமாக டச்சு பிரதமர் மார்க் ருட்டேவை அதன் புதிய பொதுச் செயலாளராக நியமித்துள்ளது. முன்னைய பொதுச் செயலாளர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பெர்கிற்கு அடுத்தபடியாக கூட்டணி முழுவதும் பரந்த ஆதரவை பெற்ற ருட்டே நேட்டோவின் அடுத்த தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த பதவிக்கான அவரது ஒரே போட்டியாளரான ருமேனிய ஜனாதிபதி கிளாஸ் அயோகானிஸ் கடந்த வாரம் போட்டியிலிருந்து வெளியேறியதால் தற்போது ருட்டே போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ருட்டே அக்டோபர் இருபத்தி ஒன்றில் பதவியேற்பார். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்டோல்டன்பெர்கின் பதவிக்காலம் காலாவதியாகும் நிலையில் நேட்டோவின் பதினான்காவது பொதுச் செயலாளராக ருட்டே பதவியேற்கவுள்ளார். இதனையடுத்து நேட்டோவின் பொதுச் செயலராக நியமிக்கப்படுவது மிகப்பெரிய மரியாதை. கூட்டணி என்பது எங்கள் கூட்டு பாதுகாப்பின் மூலக்கல்லாக இருக்கும் என்று ருட்டே எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளார். அவர் மீது நம்பிக்கை வைத்ததற்காக அனைத்து கூட்டாளிகளுக்கும் ருட்டே நன்றியை தெரிவித்தார். மேலும் கடந்த பத்து ஆண்டுகளில் ஸ்டோல்டன்பெர்கின் சிறந்த தலைமையையும் பாராட்டினார். நெதன்யாகு இஸ்ரேலை அழிக்க சதி, முன்னாள் பிரதமர் விசனம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. முன்னாள் இஸ்ரேலிய பிரதமர் எஹிட் ஒல்மர்ட் நெதன்யாகு இஸ்ரேலை அழிக்க விரும்புகின்றார், அவர் வெளியேற்றப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஹமாஸால் இன்னும் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க வேண்டுமென்றே தவறினார். பொருளாதாரம் சரிந்து வருகின்றது, பொது சேவைகள் சரிந்து வருகின்றன, முழு பகுதிகளும் வெறிச்சோடி கிடக்கின்றன. அரசாங்கத்திடம் எந்த திட்டமும் இல்லை. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அரசியல் பாதுகாப்பு ராணுவ கூட்டணியை நசுக்க நெதன்யாகு திட்டமிட்டு முயற்சியை கொண்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் மீதான நெதன்யாகுவின் விமர்சனம் தனது உணர்வை இழப்பதற்கும் இஸ்ரேலின் அடிப்படை தேவைகளை புறக்கணிப்பதற்கும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான பிடனின் முயற்சிகளை வேண்டுமென்றே குறை மதிப்பிற்கும் உட்படுத்துவதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு.
இஸ்ரேலை ஆதரித்தால் குடியுரிமை ஜெர்மனி அரசாங்கம் அதிரடி அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக உள்ளது. இனிமேல் ஜேர்மன் குடியுரிமை பெற விரும்பும் எவரும் இஸ்ரேலை ஆதரிப்பதாக அறிவிக்க வேண்டும் என ஜெர்மனி தெரிவிக்கின்றது. விண்ணப்பதாரர்கள் இஸ்ரேலின் உரிமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வெளிப்படையான அறிவிப்புடன் ஜெர்மனியில் செவ்வாயன்று ஒரு புதிய குடியுரிமை சட்டம் அமலுக்கு வந்தது. உள்துறை அமைச்சர் நான்சி பேசர் செவ்வாயன்று இது பற்றி கூறுகையில், இஸ்ரேல் அரசில் இருப்பதற்கான உரிமை மற்றும் ஜெர்மனியில் ஜூத வாழ்க்கை ஆகிய தலைப்புகளில் புதிய சோதனை கேள்விகள் சேர்க்கப்பட்டுள்ளன. எங்கள் மதிப்புகளை பகிர்ந்து கொண்டு முயற்சி செய்யும் எவரும் இப்போது ஜேர்மன் பாஸ்போர்ட்டை விரைவாக பெறலாம். மேலும் அவர்களின் பழைய தேசியத்தை விட்டுக் கொடுப்பதன் மூலம் தங்கள் அடையாளத்தின் ஒரு பகுதியை விட்டுக் கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் நாங்கள் அதை தெளிவாக்கியுள்ளோம். எங்கள் மதிப்புகளை பகிர்ந்து கொள்ளாத எவரும் ஜேர்மன் பாஸ்போர்ட்டை பெற முடியாது. நாங்கள் இங்கே ஒரு தெளிவான சிவப்பு கோட்டை வரைந்துள்ளோம். மேலும் சட்டத்தை முன்பை விட மிகவும் கடுமையாக்கியுள்ளோம் என தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் மற்றும் பைடன் நேரடி விவாதம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மீண்டும் போட்டியிடுகின்றார். அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். அந்த வகையில் முதலாவது நேரடி விவாத நிகழ்ச்சி நாளை நடைபெற உள்ளது. ஜார்ஜியா தலைநகர் அட்லாண்டாவில் நாளை இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இந்த நிகழ்வில் ஜோ பைடனும் டொனால்டு ட்ரம்பும் நேருக்கு நேர் சந்தித்து விவாதிக்கின்றனர். அப்போதுதான் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை பட்டியலிட்டு வாக்காளர்களிடம் ஆதரவு கேட்பார்கள். தங்களின் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பது குறித்தும் விளக்கம் அளிப்பார்கள். குறிப்பாக குடியேற்றம், பொருளாதாரம் மற்றும் பணவீக்கம் தொடர்பான விவகாரங்கள், ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் காசாவில் இஸ்ரேலின் போர் பற்றிய கேள்விகள், சீன விவகாரம் போன்றவை விவாதத்தில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மொத்தம் தொன்னூறு நிமிடம் விவாதம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவாதத்தில் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது உள்ளிட்ட கடுமையான விதிமுறைகள் உள்ளன. பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. இரண்டு முன்னணி வேட்பாளர்கள் நாட்டிற்கான தங்களின் செயல் திட்டங்கள் பற்றி தெளிவான பார்வையை வாக்காளர்களுக்கு வழங்க உள்ளதால் இந்த விவாதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த விவாதத்தில் இரு வேட்பாளர்களும் அதிக உணர்ச்சி வசப்பட வாய்ப்புள்ளதாக விவாத நிகழ்ச்சியின் இயக்குநர் ஆரோன் கால் கூறியுள்ளார். அவர்கள் இருவரும் இறுதியாக நேருக்கு நேர் சந்தித்ததில் இருந்து விவாதம் செய்யவில்லை என்றும் தற்போதைய விவாதத்தில் அவர்களின் வழக்கமான விவாத பாணிகளுக்கு திரும்ப சிறிது நேரம் ஆகலாம் என்றும் ஆரோன் கால் கூறியுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.